So hi hello, welcome back to the new video. So இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட கொஞ்சம் கர்ணப்புறாக்கள் சேல்ஸ் வந்திருக்கு. ஸோ அதுக்கான வீடியோ தான் நம்ம வந்து இதில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேர் வந்து நம்மக்கிட்ட சேல்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அதாவது கர்ணப்புறா இருக்கா, இல்லை வேறு எதுவும் புறா சேல்ஸ் இருக்கா விற்பனைக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்மக்கிட்ட இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில கர்ணப்புறாக்கள் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. அதாவது பார்த்திங்கன்னா ஓவர் அடி ப்ளஸ் டைமிங், இது நல்ல ஒரு ரிசல்ட்டு கூடியான பேடு தான் நம்மக்கிட்ட இப்போதைக்கு சேல்ஸ் இருக்குது. ஸோ யாருக்கும் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து நான் அந்த வீடியோவோட எண்டில் வந்து நான் வந்து ஸோ என்னோடய நம்பர் போட மாட்டேன். அதாவது சேல்ஸ் இருப்பாங்களா அவங்களோட நம்பர் தான் போடுவேன். ஸோ நேராக வீடியோக்குள்ளே வாங்க, நான் போயிட்டு என்னென்ன புறாலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
குங்குமப்பூவே குஞ்சு புறாவே, குங்குமப்பூவே குஞ்சு புறாவே, தங்கமே உன்னை கண்டதும் இன்பம் பொங்குது தன்னால்.
ஸோ அதுக்கு முன்னாடி அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம புறாக்களை கொஞ்சம் நைஸாக பார்த்துருவோம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நேராக நம்ம அந்த விற்பனைக்கான பதிவை பார்க்கலாம். ஸோ புறா ஃபுல்லுமே பார்த்திங்கன்னா தெளிவாக தான் இருக்குது. நம்ம புறா எல்லாமே வெளியே போயிடுச்சு. 2 நாளாக புறா விடலை வெளியே. ஸோ இன்றைக்கி தான் நம்ம வெளியே விட்றோம். இன்னும் கொஞ்சம் பேர் உள்ளே இருக்காங்க. ஓகே, ஸோ ஓகே வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே வெளியே போயிடுச்சு. ஸோ கர்ணப்புறா அடிக்குது இந்த. ஸோ எல்லாமே இறங்கிடுச்சு, கர்ணப்புறா எல்லாம் இறங்கிடுச்சு. ஸோ ஃபைனல் பார்த்தீங்கன்னா நம்ம புறா எல்லாமே வந்துருச்சு. அதாவது கீழே வந்து இறங்கிடுச்சு. அதாவது இறக்கி தான் வந்திருக்கு. ஸோ நம்ம வேறு வந்து பார்த்திங்கன்னா 2 நாளாக புறா விடலை. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நேற்று வந்து ஃபுட்டு போடலை, ஸோ முந்தா நேற்று ஃபுட்டு போட்டோம். ஸோ இன்றைக்கி தான் வெளியே விட்டுருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரோமரு. ஸோ இது நம்ம அந்த காட்டுப்புறா நம்மக்கிட்ட வந்து இருந்துச்சுல அந்த புறா. அப்புறம் அது கர்ணப்புறா. ஸோ நம்மக்கிட்டே ஒரு சில புறா சேல்ஸ் இருக்குது. பட் அதை கழிக்கணும். கழிச்சிட்டு தான் நம்ம வந்து சேல்ஸு இது பண்ண முடியும். இப்போ நேராக போயிட்டு நம்ம அப்படியே இறைய போட்டுட்டோம். இப்போ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன கர்ணப்புறாக்கள் சேல்ஸ் வந்து இதுதான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பேடு தான் சொல்லலாம். நல்ல ரிசல்ட் கூடியான பேடு தான். இந்த புறா ஃபுல்லுமே பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வந்து சேல்ஸ் கிடையாது. நம்மளுடைய ஃப்ரெண்டு, அதாவது நம்மளுக்கு கொஞ்சம் தெரிஞ்சவங்க, அவங்களுக்கு தான், அவர்கிட்ட தான் சேல்ஸ் லாட்டாக கிடக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா டைமிங்கு ப்ளஸ் அடி இருக்கக்கூடியது தான். ஸோ யாருக்கும் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து நான் வந்து இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்பர் போடுதேன். ஸோ அவங்கள கான்டெக்ட் பண்ணி நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. ஸோ புறா வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டியில் தான் இருக்குது. ஸோ உங்களுக்கே பார்த்தாலே தெரியும். ஸோ அடுத்த ஒரு செட்டு இருக்குது. ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா சப்ஜா கலர்ஸு அந்த மாதிரி தான் இப்போதைக்கு நம்மக்கிட்ட சேல்ஸ் வந்திருக்கு. ஸோ அடுத்தடுத்து நிறைய வீடியோவில் வேறு வேறு மாதிரி வந்தாலும் நம்ம வந்து கண்டிப்பாக போடலாம். அது போக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கும் இதே மாதிரி யார் வீட்டையாச்சும் சேல்ஸ் போடணும், லாட்டாக இருக்குது ப்ரோ கொடுக்க போகிறேன் அப்படின்னாலும் நீங்கள் வந்து நம்மளுக்கு வந்து கான்டெக்ட் பண்ணலாம். ஸோ பார்த்திங்கன்னா ரிங்லாம் போட்டிருக்கு. ஸோ புறா வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக இருக்குது. ஸோ எதுவும் நீங்கள் பார்த்து எடுக்கணுன்னாலும் நீங்கள் நேரில் போய் பார்த்து எடுத்துக்கிடலாம். ஸோ அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு செட்டு இருக்குது. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு செட்டு தான் சொல்லலாம். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா டைமிங் ப்ளஸ் அடிக்கக்கூடியது தான். ஸோ ஏற்றி விட்டு அதுக்கான வீடியோவும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனியாகவே அனுப்பி விட்ருவாப்புல. ஸோ யாருக்கும் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து பர்சனலாக போயிட்டு அவரை போய் கான்டெக்ட் பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு கர்ணப்புறா இருக்குது. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா அடி தான், ப்ளஸ் அடிக்கக்கூடியது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டைமிங் கொடுத்து பறக்கக்கூடிய பேட் தான் சொல்லலாம். ஸோ புறாக்களை பார்த்தாலே உங்களுக்கே தெரியும் இந்த வீடியோவில். ஸோ எல்லாமே தெளிவாக தான் இருக்குது, இன்னும் பக்காவாக இருக்குது. இந்த இருக்கலாம் லாட்டாக இத்தனை செட்டு தான். ஸோ இதோடைய அமௌண்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது 6K வருது. அதாவது பார்த்தீங்கன்னா லாட்டாக எடுத்தீங்கன்னா நீங்கள் மொத்தமாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்குற எல்லா புறாவுமே சேர்த்து லாட்டாக எடுத்தீங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஒரு 6000 ரூபா வரும். ஸோ நம்ம கம்மி பண்ணவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ நேரில் போய்ட்டு நீங்கள் எடுக்கலாம். ஸோ இல்லை ப்ரோ எனக்கு ஒரு செட்டு தான் வேணும், ரெண்டு செட்டு தான் வேணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா பேரு, அதாவது பார்த்தீங்கன்னா மேல் அண்ட் ஃபீமேல் இது ரெண்டும் சேர்த்து பேர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1500, 1500 ரூபா வரும். டிரான்ஸ்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா வரும். லாட்டாக எடுத்தீங்கன்னா நம்ம டிரான்ஸ்போர்ட்டு கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது ஏதாச்சும் பார்த்து அவர்கிட்ட கேட்டு நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஸோ சிங்கிளாக எடுத்தாலும் நீங்கள் வந்து டிரான்ஸ்போர்ட்டுக்கு வந்து நீங்கள் தான் காசு கொடுக்கணும். அடுத்த ஒரு செட்டு இருக்குது. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா சப்ஜா கலர் தான். இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக தான் இருக்குது. ஸோ புறா வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது. நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, ப்ரோ கர்ணப்புறா இருக்கா கர்ணப்புறா இருக்கான்னு. ஸோ அவங்களுக்கான பதிவு தான் இது. அதனால தான் சரி நம்மக்கிட்ட இல்லைனாலும் சரி நம்ம வேறு யாரையாச்சும் இருந்தால் எடுத்து அவங்களாச்சும் வாங்கி கொடுவாங்க அப்படின்னு தான் நம்ம அவர்கிட்ட கேட்டு இந்த வீடியோவே நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். யாருக்கும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு உங்களுக்கு வேணும்னா அவரை கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் பண்ணி அதை டீட்டெயில்ஸ் நீங்கள் வந்து கேட்டுக்கோங்க. ஸோ எது மேலு எது ஃபீமேலு எவ்வளோ டைமிங் அடிக்கும் ரிசல்ட் இருக்கா அப்படிங்கிறத விஷயத்த நீங்கள் வந்து அவரை பார்த்து இது பண்ணிக்கோங்க கேட்டு நேரில், இல்லைனா ஃபோனில் இது பண்ணிக்கோங்க, நேரில் போகிறோம். ஸோ அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அடுத்தபடியாக அந்த ஒரு செட்டும் இருக்குது. ஸோ இதுவும் உங்களுக்கு தேவையான இது பண்ணிக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் லாட்டாக எடுக்க போகிறோம் மொத்தமாக எடுக்க போகிறோன்னா நீங்கள் வந்து நேரில் போய் எடுக்கிறது தான் பெஸ்ட்டு. ஏன்னா சோலோவாக எடுக்கும்போது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு செட்டு அப்படிங்கும்போது நீங்கள் வந்து ரிசல்ட் இருக்குது இல்லை அது வீடியோவில் இது பண்ணிடுவாங்க. மொத்தமாக எடுக்க போகிறோம் அப்படிங்கும்போது அமௌண்ட்டு கொஞ்சம் லார்ஜாக இருக்குது. அதனால நீங்கள் நேரில் போய் பார்த்து ஏற்றி விட்டு புறாக்களை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி போய் பார்க்கலாம். ஸோ இதோடைய லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா Ramanathapuram, அதாவது ராமேஸ்வரம் இருக்குல்ல, அங்கே தான் அந்த புறாக்கள்லாம் ஃபுல்லும் கிடக்குது. ஸோ அந்த இருக்குல்ல அந்த ஒரு வீடியோவில் நம்மளுக்கு தெளிவாகவே காமிக்காப்புல. இது ஒரு செட்டு, எந்த ஒரு இதில் இது ஒன்று, அதுக்கடுத்து இது ஒரு செட்டு, அடுத்து ஒரு செட்டு. ஸோ இந்த புறாக்கள் தான் இது ஃபுல்லுமே வந்து பார்த்திங்கன்னா சேல்ஸு தான். யாருக்கும் லாட்டாக வேணும் அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ சோலோ வேணாலும் நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். ஸோ ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு எப்பவும் போல் பிடிச்சிச்சின்னா நம்மளுக்கு வந்து மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், இந்த புறா வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட சேல்ஸில் நிறைய பேர் கேட்டுகிட்ருக்கீங்க நம்மளை கனெக்ட் பண்ணி. நான் இந்த வீடியோ எண்டில் அவங்க நம்பரை போடுறேன், இல்லைன்னா இதில் இந்த வீடியோலேயே போடுறேன். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து அவங்கள கனெக்ட் பண்ண பாருங்கள். ஸோ ஓகே, இந்த ஒரு செட்டு இருக்குது. ஸோ இதுவுமே பார்த்திங்கன்னா நல்ல புறா தான். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நம்ம நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்னு நினைக்கிறேன். Okay, bye.